பார்வதிய நான் ஈரேழு லோகமெல்லாம் அம்மா இறையளக்க வேணும் அம்மா.
பார்வதியே லோகமெல்லாம் வேணுமம்மா
இல நல்ல உலகமல்
எல்லாம்
முதலக்க வேணும் அம்மோ.
வேணுமம்மா.
அதனால பார்வதி நாளி நல்ல
பார்வதியை தினையெடுத்து
தனையெடுத்து
தினையெடுத்து
நாயகிய
கொடுத்திடம்மா அம்மா தந்திடம்மா.
தந்திடம் நாயகிய தந்திடம் ஒரு எதிரை எடுத்து உத்தமியே தந்திடம்மா.
அம்மா
எம்மாளாகு தனையடு ஏ ஆதிசக்தி தந்திடம்மா என்று ஆண்டவனும் கேட்டபோ ஏ சத்தி உமா பார்வதி அவாட்டு மண்ணு சம்மதித்து அவன் ஆளிதினை எடுத்தார்.
தினையெடுத்து திடம்மா போது வரியாள் மதித்து தாழ்
என்ன நாதனிடம் கை கொடுத்தார்.
தாழ்
அவ ஒரே தினை எடு உலகநாதனிடம் தான் கொடு.
தாழ் கொடுத்தாள்
அவளாகு தனை எடுத்தார்.
எடுத்து
ஆதிசக்தி பார்வதியா அவளாகு தனை எடுத்து சத்தி ஆண்டவனாரி அடங்
தீயாள் எடுத்து இடம் கொடுத்தாள்.
ஆதி பராசக்தி இடமதிலே ஆண்டவன் சிவபெருமான் வந்து, அம்மா ஏ பார்வதி, ஈரேழு லோ ஈரேழு லோகமல்ல இறையளக்க வேணும் அம்மா, அகில உலகமல்ல
அம்மா யாரு ஆ
ஆமா வேணுமாம்மா
அமுதளக்க வேணும் அம்மா. அதனாலே அளக்கும்படி எடுத்து தந்தையானா அகில உலகமெல்லாம் அமுதளந்து வருவேன் என்று சொல்ல
கொடுத்தையானா ஆமா.
ஆமா சுவாமி.
ஆதிபராசக்தி மறுவார்த்தை பேசினாளா?
ஆ இல்லை அல்லவா?
எதிர்வார்த்தை பேசாமல் ஆகட்டும் என்று சம்மதித்தாள்.
சம்மதித்தார்.
நாளிதினை எடுத்தால் நாதர் சிவனாரிடத்திலே கொடுத்தாள்.
ஆ கொடுக்கின்றார்.
உரியதினை எடுத்தார் உலகநாதனிடத்திலே கொடுத்தார்.
ஆமா.
ஆளாக்கு துணை எடுத்தால் ஆண்டவன் சிவபெருமான் இடமதிலே கொடுக்க ஆண்டவன் பகவான் அளக்கும்படி வாங்கி கொண்டு அகில உலகம் படி அளக்க வேணுமே என்று அவர் எப்படி படி அளக்க பயண வருகிறார் தெரியுமா?
ஆ கொடுக்க. ஆமா சுவாமி. ஆமையா. ஆ எப்படி வருகின்றார்?
நாளே நல்ல தினை எடுத்தார், நாடு எங்கும் படி அளந்தார்.
நாளே நல்லதினை எடுத்தார் நாடு எங்கோ மடி அளந்தார்.
என்ன உரிய நல்ல தினை எடுத்தார், உலகமெல்லாம் படி அளந்தார்.
உரிய நல்லதினை எடுத்தார் உலகமெல்லாம் படி அளந்தார்.
என்ன ஆளாகுதனையடு
எடுத்து தினை எடுத்து
ஆளாக பகவாயிரமல்லால்
படி அளந்தார்.
அப்படியே போட் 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 ஐயா இளமெல்லாம் உயிரும் தப்பிடாமல் ஈசன் ஜீவன் படி அளந்தால்
எவோ இறந்த பேடாமல் ஈசல் ஜீவன் படி அளந்தார்.
படைத்ததொரு உலகமெல்லாம் பட்டினியே இல்லாமல்
படைத்ததொரு உலகமெல்லாம் பட்டினிகள் இல்லாமல் அளந்து தானளந்து வருவாரோ.
என்ன பகவான் படிதான பகவான் படி பகவான் கைலாசம் போட் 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 பகவான் கைலாசம் ஏ உயிரும் தப்பிடா ஈசன் படி அளந்து வாரப்போ ஏ சத்தி உமா பார்வதி அம்மா பகவானப்போ வருவாரேன்.
தாமல் வரபோது பார்வதியாள்
அவ தங்க நல்ல தாம்போல என்ன பாரிஜார மலர்
வரன்று தாம்போலத்தில் மலரெடுத்து ஜலமெடுத்து
கெண்டியில ஜலமடு நம்ம ஈசனப்போ
வருவாரென்று
வருவார் என்று சக்தி எதிர்பார்த்து இருப்பாள் இருப்பாள்.
வருவாரென்று இருப்பாள இருப்பாளோ.
அப்படி எதிர்பார்த்து அப்படியாகவே ஆதி பராசக்தி ஆண்டவன் சிவபெருமான் எவ்வுயிரும் தப்பிடாமல் ஈரேழு லோகமெல்லாம் படியளந்து ஆதி கைலாசம் வருகிற பொழுது பகவான் போய் இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு, பகவான் வரக்கூடிய நேரமாச்சே அப்படின்னு மனதிலே எண்ணி ஆதி பராசக்தியானவா ஆண்டவன் பகவான் படியளந்த ஆதி கைலாசம் வருகிறார் என்று சொல்லி ஆதி பராசக்தி ஆண்டவன் சிவபெருமானை வரவேற்பு பண்ண வேணும் என்று தங்க தாம்பூலத்தில பாரிஜார மலர் எடுத்தா, கெண்டியிலே ஜலம் எடுத்தா, ஈசனப்பம் வருவார் என்று ஈஸ்வரி எதிர்பார்த்து அமர்ந்திருக்கா.
ஆமா, படி அளந்து சரி, எட்டோட எட்டு நாள் ஆச்சு, வேலையாச்ச எண்ணிக்கொண்டு ஆமையா சரி அமையா மலர் எடுத்த ஜலம் எடுத்த ஆ எதிர்பார்த்து அமர்ந்திருக்கின்ற.
பகவான் போய் இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு?
ஆமா, எட்டோட எட்டு நாளா.
எட்டு நாள் ஆச்சே, பகவான் வரக்கூடிய நேரமாச்சே என்று ஆதி பராசக்தி ஆண்டவன் சிவனாரே அவ எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் வேளையில பகவான் எவ்வுயிரும் தப்பிடாமல் படியளந்து கைலாசம் வருகிறார்.
ஆமா, ஆ வேலையாச்சு. ஆமா சுவாமி. ஆமையா. ஆமா ஆமா சுவாமி.
கைலாசம் வரபோது கண்ணந்தங்கை பார்வதா தேவியானவள் வருக நல்ல வருகை என்று
ஆமா சுவாமி.
வருக என்று
என்ன வருக நல்ல வருகை என்று சாமி வருக வரவேற்பு தான் கொடு
வருக என்று என்று தான் கொடுத்தாள் தான் கொடுத்தாள்
வருக நல்ல வருக என்று வருக
வருக என்று
வரவேற்பு தான் கொடுத்த தான் கொடுத்தோமே.
ஏ வருக நல்ல வருகை என்று ஐயா சத்தியமா பார்வதியா அவ வரவேற்பு தான் கொடுத்து அந்த படியளந்த பகவானுக்கு சத்தி பாலும் பாலும் கொடுப்பாளாம்.
என்று ஏயாள் கொடுத்து பகவானுக்கு
ஏ இறையளந்த ஈசனுக்கு அம்மா இலை பாரி கொடுப்பான்.
கொடுப்பாளா இதனுக்கு கொடுப்பாளா
அழைத்து வந்த பகவானுக்கு ஆதிசக்தி பார்வதியா அம்மா களைப்பாரி கொடுப்பாளாம்.
பாளா
அவ களைப்பாரி நல்ல இளைப்பார் இளைப்பாரி அங்க தாம்பூலமும்
இளைப்பாரி அரே இளைப்பாரி தாந்தரித்தார்
தாந்தரே தான்.
தாந்தரித்தார்
இலைப்பாரி நல்ல இலைப்பாரி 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 தம்புலமும் தந்த தன்னரித தன்னரித.
அப்படி சத்தியும் ஜீவன் சப்பரஞ்ச
சிவனுமாக கட்டிலில
அங்க தூஷிமத்தை
தான் வீரித்து
சுவாமி எங்கு
தான் பரத்தி
சுவாமி எங்க பரத்துவாரா.
பரத்துவார
சத்தியும் ஜீவனுமாக அங்க எட்டோடு நல்ல எட்டு நாள் எட்டு நாளா
சிவனுமாக நாள எட்டு நாள
சொக்காட்டங்கள்
ஆடுவாரா வாரா ஆடுவாரா.
ஆடுவார் ஆடு
நல்ல எட்டு நாள எட்டு நாள எட்டு நாள
ஐயா சொக்காட்டங்கள் ஆடுவாரா.
ஆடுவாள ஆடுவாரோ.
ஆண்டவன் சிவபெருமானும் ஆதி பராசக்தியுமாக ஆண்டவன் படியளந்த ஆதி கைலாசம் வாரபோது பார்வதாதேவி பார்த்தா, பகவான் படியளக்க போய் எட்டு நாள் ஆச்சே, வரக்கூடிய நேரமாகிவிட்டதே என்ற ஆதி பராசக்தியானவா ஆண்டவனை எதிர்கொண்டு வரவேற்பை கொடுத்து படியளந்த பகவானுக்கு வருக வருக என்று வரவேற்பை கொடுத்தா.
ஆமா, வருகின்ற போது என்ன அமைய ஆகிவிட்டத. சரி, கொடுத்து கொடுத்த.
பாத பூஜனைய பாத பூஜையெல்லாம் பண்ணி பணிவிடைகளை முடித்து வாருங்கோ பகவானே என்று படியளந்த பகவானுக்கு பாலும் பழம் கொடுத்தா.
சரி, முடித்து என்று ஆ பார்வதி பகவானுக்கு பாலம் பழம் கொடுக்க, ஆ
ஆ இறையிழந்த ஈசனுக்கு இளைப்பாரி கொடுத்தா.
ஆ இளைப்பாரி கொடுக்க,
களைத்து வந்த பகவானுக்கு களைப்பாரி கொடுத்தா.
ஆ களைப்பாரி கொடுத்த,
களைப்பாரி இளைப்பாரி தாம்பூலம் தாந்தரித்து சக்தியின் சிவனுமாக அப்படி சப்பரஞ்ச கட்டிலே தூசிமத்தை தான் விரித்து அன்றென்று பூலோகத்தில் நடந்த அதிசயங்கள் பலதும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
தரித்து அமையா தனை விரித்து ஆ ஒன்றொன்றா கேட்டுக்கொண்டிருக்கின்றார்.
ஏன் இந்த ஆணா பிறந்த ஆண்கள் பெண்ணுக்காக எவ்வளோ எந்த நேரத்தில் எப்போ போய் எங்கே போய் காத்திருக்காங்க?
என்ன என்னய்யா? ஒரே ஒரு நாள் மட்டும் காத்திருக்காங்க.
ஒரே ஒரு நாள்னா என்னைக்கியா?
அதுதான் முக்கியமான நாளுங்க.
முக்கியமாக உள்ள நாள் என்னைக்கு?
அதான் முகூர்த்த நாள் அன்னைக்கு, கல்யாணத்து அன்னைக்கு, கல்யாணத்து அன்னைக்கு மட்டும்.
முகூர்த்த நாள் அன்னைக்கு. ஆமாம், அந்த ஐயா மணவாடையில் போய் பெண்ணு வர்றதுக்கு முன்னால் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் போய் மணவாடையில் அமர்ந்திருப்பாராம்.
ஆ சரி, ஆமா காத்திருப்பாரு.
அந்த மணவாடையில் காத்திருக்கும் போது அவருக்கு எப்படி இருக்குமுங்க?
எப்படி இருக்கும்?
ஆ
வெக்க வெக்கமா வரும்.
ஒரே காலு கையெல்லாம் குடையுது பாத்துக்கோ,
காலு கையெல்லாம் எங்கு இப்படி குடையுது?
குடையுது குடையுது. ஆண்டவன் ஜீவபோ யாமனா அந்த ஆணா பிறந்த ஆம்பளை கீழே குத்தச்சி பழக்கம் இல்லை.
அலைதான் பாரு.
சரி,
அன்னைக்கு போய் ஒரு மணி நேரம் காத்து இருக்கணும்னு சொன்னா கொஞ்சம் சங்கடப்படுப்பலாமா?
ஆ அதனால தான் ஒரு மணி நேரம் காத்திருக்கிறதுக்கு முன்ன எப்போ பொண்ணு வருவா,
ஆ சரி, எப்போ வருவா தாலியை கட்டுவோம், தூரம் எந்திரிச்சு போவோம்.
ஏப்பா
தாலிய
அந்த திருமுகத்தை என்னைக்கு பாப்போம்?
ஆ ஆமா, திருமுகத்தை பார்ப்போம்.
திரு முகத்தை பார்க்கறது இல்லையா, எப்போ வருவா கழுத்தில் தாலியை கட்டுவோம் அங்கிட்டும் இங்கிட்டும் எந்திரிச்சு போவோம்னு எதிர்பார்த்து இருப்பாங்களாம்.
ஆ ஓ எதிர்பார்த்து இருப்பாங்க.
இந்த ஆண்கள் ஒரு ஒரு மணி நேரம் எதிர்பார்த்துருக்காங்க ஐயா.
ஆ என்ன
இந்த பெண்கள் என்னைக்கு இந்த அம்மா கழுத்தில் மூணு முடிச்சு அந்த ஐயா போடுதாரோ பிறவு பிற ரெண்டு முடிச்சு யார் போடுதா?
எங்க நாங்க மூணு முடிச்சு போடுதான், ஒரு முடிச்சா நாங்க போடுவோம். உட பிறந்தா படக்குன்னு புடுங்கிடுவான்.
ஓ உட பிறந்தா சரிதான்.
ஆமா, போடக்குள்ள படக்குன்னு புடுங்கிடுவான்.
ஏன்னா ரெண்டு முடிச்சு போட்டுருவாங்கண்ணே, மூணாவது முடிச்சு போடையில தான் அந்த அக்கா தங்கச்சி வாங்கி அந்த மூணாவது முடிச்சையும் சேர்த்து போடுவாங்களாம்.
ஆ என்ன? ஆ
சிக்குன்னு முடிச்சு போடுவா பார்த்துக்கோ.
அவங்க சேர்த்து போடுவாங்க.
சிக்கு
இது
சிக்குது.
சிக்குடு.
அவன் இந்த கீழே விழுந்துடக்கூடாதுன்னு
ஆஹா,
ஆ
தம்பி வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்னு அக்கா தங்கச்சி மனசோட வந்து அந்த முடிச்ச அவர் ரெண்டு முடிச்சு போட்டிருப்பாரு.
ஆமா ஆமா சரி.
இந்த மூணாவது முடிச்ச சப்புன்னு இழுத்து போடுவான்.
அப்ப முக்கால்வாசி மனைவி எனக்கு,
மூணு தடவை போட்டேன்.
ம்,
ஏன்னா முக்கால்வாசி மனைவி என்ன முக்கால்வாசி மனைவி எனக்கு,
ஆ
சரி, உங்க
கால்வாசி மனைவி எங்க அக்காளுக்கு. அப்போ
அப்படியா?
அக்காளுக்கு
உங்க அக்காளுக்கு கொடுக்காத, என்கிட்ட கொடுத்துரு.
ஆ ஹரியாண்டா ஹரியா. ஆ அதுதான் கேட்டேன்.
அடின எடுத்து. அதனால அதாவது மனைவி வந்து ஒரு கணவன் வந்து ஒரு மணி நேரம் தான் மணமேடையில் காத்திருக்கார்.
என்ன
இந்த மனைவி வந்து வருஷம் ஃபுல்லா இந்த ஐயா வெளியே போயிட்டு வீட்டுக்கு வரும்போது போன மனுஷனை காங்கலிய எப்போ வருவார் பொங்கி பொறிச்சு பூமானை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பாளாம்.
காத்திருப்ப? ஆ காலம் போற. சரி. ஆமா. ஆ கணவனை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பான்.
எதிர்பார்த்து அமர்ந்திருப்பா.
ஆமா.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துக்கோ.
ரொம்ப நாள் ஆச்சா யாமியா
பிறகு எதிர்பார்த்து
யாருக்கு
எதிர்பார்த்து
இவன் எப்போ போவான்?
எப்ப பாவம் இடம் தொலையும்.
எப்போ பாவமனா மை நினச்சிக்கிட்டு இருக்கா?
மைனி இல்லைம்மா, பெண்களே அப்படிதான் பார்த்துக்கோ.
ஆ, ஓ பெண்களே, சரி,
கொஞ்சம் கொஞ்சம் காலம் ஆயிடுதுன்னு வச்சுக்கோ, சண்டாலே வாரம் வரது தாங்க முடியலையே, வீட்டை விட்டு எப்போ போவான், முண்டைக்கட்டே போய் ஒளியாம் இல்லையே.
வார வரத்து. ஆ, அப்படிலாம் நினைக்க மாட்டாங்கண்ணே.
அப்படியா?
பெண்கள் மனசு இழகுற மனசு.
ஆமா, தாறு என்னையா இளையிறம் பார்த்துக்கோ, இளப்பம்.
தார் என்னையா வா இல்லை, இழகுன மனசு.
ஓ அப்படியா?
நாங்கள்லாம் ரொம்ப இழகுன மனம் படைத்தவர்கள்.
அப்படியாண்ணே?
ஆமா, ஆண்கள் மனசு எப்படி இருக்குங்க?
ஆ ஏப்பா கல் மனது பரவே.
ஆ, பாறாங்கல்லு.
ஆமா
அதனாலே ஆதிபராசக்தியாகப்பட்டவா ஆண்டவன் சிவபெருமானே வருக வருக என்று வரவேற்பை கொடுத்து அவ சத்தியம் சிவனுமாக ஏ சத்தியம் சிவனுமாக அங்க எட்டோடு எட்டு நாளா ஐயா எட்டு நாள் அங்க சொக்காட்டங்கள் ஆடுவாளாம்.
சரி. ஆமையோ சிவனோ மக சிவனோ மக எட்டு நாள நாள ஆடுவாரா
எட்டு எட்டு நாளா எட்டு நாளா
எட்டு நாள
எட்டு நாள் சொக்காட்டங்கள் ஆடுவாராம்.
ஐயா.
அப்படியாகவே பார்த்தார்.
சரி.
சத்தியும் சிவனுமாக எட்டோடு எட்டு நாளாக சோவி பரத்தி சொக்காட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆமா சுவாமி
அப்படி சொக்காட்டங்கள் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஒரு நாளத்தனமதில அங்கே என்ன என்னெல்லாம் நடக்குகிறது தெரியுமா?
ஆடிக்கொண்டிருக்கின்றார் வேலையில என்ன சுவாமி ஏது நடக்கின்றது?
அமரர் தேவர் முனிவர் எல்லாம் என்ன அமரர் தேவர் முனிவர் எல்லாம்
முனிவரெல்லாம் முனிவரெல்லாம் இவரெல்லாம் தன வாராரா
முனிவர் அவர்கள் எங்கே எங்கே வாராரானால்
அமரதேவர் முனிவரல்ல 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 எங்கே எங்கே வாரா வாரானோ.
அப்படியே எங்கே எங்கே வாராரானால் boat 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 boat. ஏ அமரர் தேவர் முனிவர் எல்லாம் அவர்கள் எங்கே எங்கே வாராரா என்னை ஆண்டவனாரிடம் மாதில
எல்லாம் வாராரானால் ஏலை
ஆண்டவா பகவான் என்று முக்காலோன் சுற்றி வந்து அவர்கள் மூடி வணங்கி நமஸ்கரே.
ஆனே வந்து நமஸ்கரித்தார்.
ஏ நாலு வேளை சுற்றி வந்து நாத சிவனாரை அடிதோடு முக்காலும் சுற்றி முக்கணன் சிவபெருமானை நமஸ்காரங்களை செய்து நாலு வேளை சுற்றி நாதன் சிவனாரை அடிதொழுது என்றலிட்டு பரமேஸ்வரா என்று நிற்க பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
வாழ்ந்து இவளோதார் செய்து ஆமையோ. ஆமா. என்னண்ணா?
அப்பா தேவமூவர் முனிவர்களே, என்றுமில்லா திருநாளாக அனைவர்களும் ஒன்று கூடி ஆதி கைலாச வாசலுக்கு என்னை நாடி வந்த காரணம் என்ன, நான் அறியணுமே தெரியணுமே என்று சிவபெருமான் கேட்டபோது இந்த அமரர் தேவர் முனிவரெல்லாம் ஆண்டவா பகவான்
சரி. ஆமா. என்ன என்னப்பா தேமே போது எல்லாம் ஆனே
அடியனோட வார்த்தைகள் ஆதிவள்ளி கைலையில
கேளு இல்ல
பரமேஸ்வரா ஆதி கைலாச வாசல்ல நல்ல விசேஷங்கள் நடந்து அநேக கோடி நாளாச்சு.
இறைவா. ஆ சரி.
நல்ல விசேஷம்னு சொன்னா உங்களுக்கும் உங்க தேவியாகப்பட்ட பார்வதா தேவிக்கும் அறுபதுக்கு அறுபது திருக்கல்யாணத்தை நாங்க சிறப்பா நடத்தலாம்னு நினைக்கோம்
என்ன விசேஷம்? ஆ வருஷத்தோறும் முடித்து பார்த்தது வழக்கம், இப்பவும் பார்க்கணும்னு நினைக்கும்
அப்படின்னு வருடத்துல ஒரு தடவை திரு கல்யாணம் நடக்குமே, அந்த கல்யாண காட்சியை நாங்கள் கண்குளிரே காண வேண்டும் என்று சொல்ல அப்படியே ஆகட்டும் என்று ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
ஆமா. சரி. ஆமாண்ணா. சரி.
அப்பா பாலர்களே, அதாவது எனக்கு சம்மதம்தான்,
ஓ எனக்கு மாப்பிள்ளை கோலத்தில் இருக்க சம்மதம் தான்.
ஆனா என் தேவி பார்வதிக்கு சம்மதமா, இதை தெரிந்து வர வேணும் என்று சொல்லி ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் ஏ வாரும் அப்பா பாலர்கள், ஏ வார்த்தை ஒன்று சொல்ல கேள், இந்த பகவானுக்கு சம்மதம்தான், ஏ பார்வதிக்கு சம்மதமோ, இந்த ஈசனுக்கும் சம்மதம்தான், இந்த ஈசனுக்கும் சம்மதம்தான், அங்க ஈஸ்வரிக்கு சம்மதம்,
சம்மதமானு தெரிந்து வாங்கோ. ஆமண்ணே. ஆமோ. கேளே கேளோ தந்தா தாமோ தந்தா சம்மதந்தா சம்மதமோ
ஈசனுக்கு சம்மதம்.
ஈசனுக்கும் போட்டு என்று ஆண்டவனார் சொன்னபோ ஏ சத்தியுமா பார்வதியால் நம்ம பார்வதியால் இடமதியில் ஆண்டவன் சிவபெருமான் தேவமூவர் முனிவரிடத்திலே சொல்லுகிறார்.
வாது கதியாள் அதிலை. சரி.
அப்பா பாலர்களே, எனக்கு சம்மதந்தான், என் தேவியுடைய சம்மதத்தை பெற்று வர வேணும் என்று சொல்ல இந்த அமரர் தேவர் முனிவர்களெல்லாம் ஒன்று கூடி வடக்கு கைலாச வாசல்லே சென்று ஆதி சக்தி இடமதில விடைகளை பெற்று வர வேணும் என்று இந்த அமரர் தேவர் முனிவரெல்லாம் அவர்கள் எங்கே எங்கே வாராரான்.
ஓ ஆமா. ஆமையோ. ஆமண்ணே. ஆமோ. என்று சொல்லி ரானால்
வடக்கு கைலாச வாசலில சத்தி பார்வதியால் இடமதில அவர்கள் முக்காலும் சுற்றி
வேலை பதில சுற்றி வந்து
என்னை முடிவணங்கி நமஸ்கரே.
நமஸ்கரித்தார்.
ஏ நாலு வேளை சுற்றி வந்து நாத சிவனார
வந்து அடிதொழுதாள்
முக்காலும் சுற்றி ஆதிபராசக்தி முன்னாலே நமஸ்காரங்களை செய்து நாலு வேளை சுத்தி நாயகி பார்வதி முன்னாலே அடிதொழுது தென்றலிட்டு அப்படி இருக்கும்போது பார்த்தார் பார்வதாதேவி.
செய்து தென்றலிட்டு என்னய்யா
அம்மா சக்தி உமா பார்வதி என்று சொல்லும்போது அப்ப அமரதேவர் முனிவர்கள் எல்லாம் பார்த்தார்கள்.
ஆண்டவா ஆ என்ன சொல்றாங்க?
அப்படி சொல்லும்போது பார்வதா தேவியாகப்பட்டவா, அப்பா தேவ மூவர் முனிவர்களே, என்றுமில்லா திருநாளாக வடக்கு கைலாச வாசலுக்கு என்னை காண வந்த காரணம் என்ன?
சரி முனிவர்களே, ஆமா
அது அறியணுமே தெரியணுமே, ஏ அறியணுமே தெரியணுமே என்று பார்வதியா கேட்டபோ, ஐயா பார்வதியா கேட்டபோ இந்த தேவமூவர்
ஆமையோ நோமே நோமே போது கேட்டபோது எது சொல்வார்?
பார்வதியால் கேட்டபோது பார்வதியால் கேட்டபோது
அங்க தேவமூவர் boat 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 boat. ஏ அம்மா அம்மா பார்வதி, ஏ எங்களோட வார்த்தைகள் ஆண்டவன் தான் சிவனாருக்கும் ஏ சத்தி உமா பார்வதிக்கும் நாங்க அறுபதுக்கு
ஏ ஏழோ அறுபது தான் மடத்த வேணும்
திரு கல்யாணங்கள் நடத்தவே என்று தேவமூவர் சொன்ன போது ஏ சத்தி உமா பார்வதியால் இந்த கல்யாணத்துக்கு எனக்கு சம்மதம் தான், ஆனா என் கணவன் ஆண்டவன் சிவனாருக்கு சம்மதமா?
சொன்ன போது பார்வேதியா சம்மதமானு கேட்டீங்களா?
என் சுவாமி ஆண்டவன் சிவபெருமானுக்கு சம்மதமே ஆனா இந்த பார்வதிக்கும் சம்மதம் தான், என் ஈசனுக்கு சம்மதமேயா, இந்த ஈஸ்வரிக்கும் சம்மதம் தான், ஐயா கடவுளுக்கும் சம்மதமேயா, கன்னி பார்வதிக்கும் சம்மதம் தான், ஆண்டவனுக்கும் சம்மதமேயா, ஆதிசக்திக்கும் சம்மதம்தான் என்று ஆதிசக்தி சொன்னபோ ஆட்டதிக்கும் பாலரெல்லாம் என்னை சம்மதத்தை வாங்கி கொண்டு அவர்கள் எங்கே எங்கே வராரார்.
ஆமையோ வேண்டாம் மானால் சம்மதந்தான் மானால் மதந்தான் மானால் மதந்தான் போது எல்லாம் ஆனால்
நம்ம பகவானோட கல்யாணத்தை நம்ம பவுஷாக நடத்தவே, ஈசனோட கல்யாணத்தை நம்ம இன்பமுடன் நடத்தவே,
அனாத்தை வேண்டோ நாத்தே வேண்டோ
ஆண்டவனின் கல்யாணத்தை ஆண்டவனின் கல்யாணத்தை நம்ம அவசரமா நடத்தவே.
நாத்தே நடத்த வேணும்.
நம்ம அவசரமா என்று அட்டதிக்கும் பாலர்கள் தேவமூவர் முனிவர்கள் எல்லாம் வந்து ஆதி பராசக்தி இடமதிலே விடைகளை பெற்றுக்கொண்டு அவர்கள் எங்கே வருகிறார்?
ஆமையா எங்கே வருகின்ற?
பகவான் கல்யாணத்தை நம்ம என்ன செய்யணும்?
அவசோட நடத்தணும்,
சிவனுடைய கல்யாணத்தை சிறப்பாக நடத்த வேண்டும், ஆண்டவனுடைய கல்யாணத்தை அவசரமாக நடத்த வேண்டும் என்று அறுபதுக்கு அறுபது திருக்கல்யாணம்னா இன்னைக்கு நம்ம பூலோகத்தில் ஒரு கல்யாணம் வச்சிருக்காங்கன்னு வையே, அந்த கல்யாண வீட்டில் என்ன விசேஷமெல்லாம் எப்படி நடத்துதாங்க?
சிறப்பா நடத்த வேண்டும். ஆ என்று ஆமையா. ஆமா, ரொம்ப தடபடலாம் நடத்துவாங்க.
தடப்புடலை நடத்துதாங்க பத்தியா?
ஆமா, ஆ
அதே போல ஆண்டவன் கல்யாணம்னா என்ன லேசுப்பட்ட கல்யாணம்னு நினைச்சியா?
லேசுப்பட்ட காரியமாம்மா அது.
பகவான் கல்யாணம்னா பகவானுடைய கல்யாணத்தை சிறப்பாக நடத்த வேணும் என்று தேவ மூவர் முனிவர்களெல்லாம் ஒன்று கூடி ஈசன் கல்யாணத்தை நடத்த வேணுமே.
சரி, ஆமா சுவாமி. ஆமையா.
ஆனா கல்யாண வாசல்ல நாம முதல்ல பூக்காரருக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், பந்தக்காரரை பார்க்கணும், வாய்க்கு ருசியா சாப்பாட்டுக்கு தவுசு பிள்ளைய பார்க்கணும், தாலி கட்டணும்னா மேலே அடிக்கணும்.
ஆனா ஆ மங்களகரமா பூக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும். ஆமா, நம்ம மாஸ்டரை பார்க்கணும். என்ன? ஆமா, மேலே வேணும், கண்டிப்பா மேலே வேணும்.
ஆமாம், அதனால் அனைவர்களுக்கும் அட்வான்ஸை கொடுத்து நாமளுடைய கல்யாணத்தை சிறப்பாக நடத்த வேணும் என்று அப்படி அட்ட அதாவது தேவ மூவர் முனிவர்கள் ஒன்று கூடி ஈசன் சிவனாருடைய கல்யாணத்தை நடத்த வேணும் என்று அப்படி தேவ மூவர்கள் எல்லாம் ஒன்று கூடினார்கள்.
ஆமா. ஆ ஆ என்று ஆமா சுவாமி. ஆமையா. சரி,
ஒருவருக்கொருவர் ஒவ்வொரு வேலையை எடுத்துக்கொண்டு அவர்கள் கொட்டகையை எப்படி அலங்காரம் செய்கிறார் தெரியுமா?
ஆமா. ஆ எப்படி சுவாமி?
அப்படியாகவே வந்து கொட்டகைக்கு கால்கள் நாட்டி,
ஆமையா.
கால்கள் நாட்டி
கொட்டகைக்கு கால்கள் நாட்டி, சாமி கால்கள் நாட்டி பந்தலது அலங்கரித்தார்.
கால்கள் நாட்டி நாட்டி தார் அலங்கரித்தார்.
அப்படியே போட் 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 அலங்கரி ஏ பந்தலிட்ட கால்களுக்கு என்னை பச்சை வாழ கொலை நிறுத்தி அங்க மாத்துக்கள் அஞ்சாலரையா என்ன மான்கோளையும் தோரண ஏ தென்னம்பாள கொண்டு வந்து அங்க தெருக்களெல்லாம் அரங்க என்ன கமுதம்பாள கொண்டு வந்து ஏ கமுதம்பாள கொண்டு வந்து பந்தல் கால்களெல்லாம்
கால்களுக்கு கொலை நீரிந்தி சாலரே தோரணமோ வந்து அலங்கரித்தார். வந்து வந்து அலங்கரித்தார்.
பாலே கொண்டு வந்து அமுக பாலே கொண்டு வந்து
பந்த கால்களெல்லாம்
அலங்காரி.
அப்படியாகவே அட்ட தேவமோவர் முனிவர்கள் எல்லாம் ஆதி கைலாச வாசல்லே ஆண்டவன் சிவனாருடைய கல்யாணத்தை நாம சிறப்பாக நடத்த வேணும் என்று பந்தலை இன்னும் என்ன விதமாகவே அலங்கரிக்கிறார் தெரியுமா?
ஆமா ஆமையா அம்மா ஆ எப்படி அலங்கரி?
என்ன பந்தல் அலங்காரம் அதை.